பழனி பாலாறு-பொருந்தலாறு அணையிலிருந்து பாசன வசதிக்காக நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டது. இதன் மூலம் ஐநூற்றி ஒரு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள பாலாறு பொருந்தலாறு அணையில் இருந்து தடாக்குளம் இரண்டாம் போக நெல் சாகுபடிக்காக தண்ணீர் திறந்துவிட விவசாயிகள் கோரிக்கையை விடுத்து வந்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து தடாக்குளம் கால்வாய் மூலம் புன்செய் பாசனத்திற்காக இன்று முதல் நூற்றி இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதன்படி வினாடிக்கு பதினைந்து கன அடி தண்ணீர் வீதம் தடாக்குளம் கால்வாய் வழியாக திறந்துவிடப்பட்டது. அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரை பயன்படுத்தி பழனியில் உள்ள பாலசமுத்திரம், ஒட்டனைப்புதூர், தாமரைக்குளம், கரிக்காரம்புதூர் உள்ளிட்ட பத்து கிராமங்களில் உள்ள ஐநூற்றி ஒரு ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறவுள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் ஆசிக் அலி.